அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லார் வீடுகள்லயும் வந்து ஆடு, மாடு, கோழி அப்படின்றது வந்து கட்டாயம் இருந்த ஒரு விஷயமா இருந்தது சார். ஆனா இன்னைக்கு வந்து காலமாற்றம் காரணமாக வந்து நெறைய இடங்கள்ல வந்து அது குறைஞ்சிருக்கு. சில ஊர்கள்லாம் வந்து பறவைகளா இருக்கட்டும், இல்ல ஒரு விலங்குகளா இருக்கட்டும், அல்லது கால்நடைகள வீட்ல வளர்க்கறது வந்து ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வளர்க்கறது வந்து அவங்களுக்கு நன்மைகள் கொண்டு வந்து குடுக்குமா? இல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள எடுத்துட்டு வந்து தருமா சார்? ம்.
பசுமாடு வளர்க்குறது நல்லதா அப்படின்னாக்கா, கண்டிப்பாக பசுமாடு வளர்க்குறது நல்லது. ஆனால் இதில் மறைமுகமாக ஒரு சமாச்சாரம் இருக்குது. பசுமாடு ஒரு வீட்டில் வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் பெண் பிள்ளை கண்டிப்பாக இருக்கும். பெண் பிள்ளை ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா தான் பசுமாடு அந்த வீட்டுக்குள்ளே போகும். பசுமாடு வளர்க்குறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா அதை லக்ஷ்மின்னு சொல்லிட்டோம். லக்ஷ்மின்னா பணம் தான். ஆனால் இந்த பசுமாடு வளர்க்குற வீட்டில் இடத்துல ஒரு காலம் அவங்களுக்கு பண பிரச்சனையே இருக்காது. ஆடு வளர்த்திங்கன்னா அங்கே ஒரு விசேஷம். இது எப்படி பசுமாடு வளர்த்தா பெண் பிள்ளை அங்கே இருக்குமோ, ஆடு வளர்த்திங்கன்னா ஆண் பிள்ளை அங்கே வரும்.
ம்.
அம்மா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் 3 பெண் பிள்ளை இருக்கும், 5 இருக்கும், 4 இருக்கும், 2 இருக்கும். ஆண் வாரிசே இருக்காது. ஆண் வாரிசு வேணுமா உங்கள் வீட்டில் ஆடு வளருங்க. ஆடு வளர்த்திங்கனாக்கா அங்கேயும் வந்துட்டு நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய அது கொடுக்குது.
வாரிசுன்றத தாண்டி இப்ப வந்து பசுமாட்டுக்கு மணி ஃப்ளோ சொன்னோம். அந்த மாதிரி வந்து ஏதாவது செல்வங்கள ஆடுமே கொண்டு வந்து குடுக்குமா சார் நம்ம வீடுகள்ல?
ஆடு இருக்கிற இடத்துலையும் மணி ஃப்ளோ இருக்க தான் செய்யும். ஈவன் கோழி வளர்க்குறீங்கன்னு வைங்களேன், கோழி வளர்க்கலாமா? வளர்க்கலாம்.
ம்.
கோழி வளர்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டே இருப்பீங்க.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான நியூமராலஜி மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல வீட்டுல கால்நடைகள், பறவைகள் இதெல்லாம் வளர்க்கறது நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்குமா, இல்ல சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்குமா அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகாஸ் தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லார் வீடுகள்லையும் வந்து ஆடு, மாடு, கோழி அப்படின்றது வந்து கட்டாயம் இருந்த ஒரு விஷயமா இருந்தது சார். ஆனால் இன்னைக்கு வந்து காலமாற்றம் காரணமாக வந்து நிறைய இடங்கள்ல வந்து அது குறைஞ்சிருக்கு. சில இடங்கள்ல வந்து அப்படிலாம் ஒரு விஷயம் இருந்ததா அப்படின்றத மறக்கிற அளவுக்கு சிட்டி வாழ்க்கை இன்னைக்கு நகர்ந்துட்டு போகுது சார். ஆனால் இன்னுமே வந்து சில ஊர்கள்லாம் வந்து பறவைகளா இருக்கட்டும், இல்லை ஒரு விலங்குகளா இருக்கட்டும், அல்லது கால்நடைகளை வீட்டில் வளர்க்குறது வந்து ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வளர்க்குறது வந்து அவங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்குமா, இல்லை சின்ன சின்ன பிரச்சனைகளை எடுத்துட்டு வந்து தருமா சார்?
ஆமாம், ஏன்னா நம்ம அன்றாட வாழ்க்கைகளை, அதாவது நம்ம நகரத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய பழக்க வழக்கங்களை நிறைய மாற்றக்கூடிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்படுறோம். காரணம் இடமின்மை காரணமாக தான். ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கி நீங்கள் கிராம பக்கம்லாம் போனீங்கன்னாக்கா இந்த பசு மாடு வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நன்மைக்கு நீங்கள் கேட்ட மாதிரி இதெல்லாம் நல்ல நல்ல விஷயங்களா, இது நல்ல வைப்ரேஷனா, இது அந்த ஃபேமிலிக்கு நல்லது கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி இருக்குது. அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். அது புது தகவலாக தான் அவங்களுக்கு தெரியும், ஆனால் கேட்கக்கூடிய விஷயந்தான். ஃபஸ்ட்டு பசுமாடு எடுப்போம்.
ம்.
பசுமாடு வளர்க்குறது நல்லதா அப்படின்னாக்கா கண்டிப்பாக பசுமாடு வளர்க்குறது நல்லது. ஏன்னா பசுமாடே நம்ம லக்ஷ்மி தான் சொல்கிறோம்.
ஆமா.
லக்ஷ்மிக்குரிய வாகனம் தான் பசுமாடு. அப்போ வளர்த்தாக்கா வளர்க்குறதுனால நல்லது. ஆனால் இதில் மறைமுகமாக ஒரு சமாச்சாரம் இருக்குது. இப்போ சொன்னதுக்கு பிறகு தான் நேரம் அவங்க வீட்டில் செக் பண்ண போகிறாங்க, ஏன் ஆமாவா ஆமாவா. பசுமாடு ஒரு வீட்டில் வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் பெண் பிள்ளை கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
பெண் பிள்ளை ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா தான் பசுமாடு அந்த வீட்டுக்குள்ளே போகும்.
இப்போ ஆண்கள் மட்டும் இருக்கக்கூடிய வீடுகள்ல பசுமாடு தங்காதா சார்? இல்ல பசுமாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காம போயிடுமா?
இல்லை, அதுதான் இது. அதாவது இப்போ அதுக்காக, அதாவது ஆண்கள் இருக்கிற வீட்டுக்கு பசுமாடு வராது அப்படி அர்த்தம் கிடையாது. இப்போ அதுக்கு உணவு வைக்கணும் ஆண் தானே வைக்க போகிறாங்க, பெண்ணு தான் வைக்க போகிறாங்க, அப்படி கிடையாது.
வைக்கிறேன்.
ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் வந்துட்டு இப்போ மனைவின்னு சொல்லும்போது பெண்ணு தானே இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
ஸோ அப்போ அடுத்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் போதுன்னா பெண்ணு பிறக்கும், ஆணு பிறக்குமா இல்லையா அதை அப்புறம் வச்சுக்கிறோம்.
ம்.
பெண்ணு கட்டாயம் இருக்கும். அப்போ ஒரு பெண்ணு ஒரு வீட்டில் இருக்கிற இடத்துல தான் பசுமாடு இருக்கும். ஏன்னா அது லட்சுமின்றதுனால அங்கே கனெக்டிவிட்டி அதுக்கு இருக்குது.
ம்.
பசுமாடு வளர்க்குறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா அதை லட்சுமின்னு சொல்லிட்டோம். லட்சுமின்னா பணம் தான். ஆனால் இந்த பசுமாடு வளர்க்குற வீட்டில் இடத்துல ஒரு காலம் அவங்களுக்கு பண பிரச்சனையே இருக்காது.
ம்.
கண்டிப்பாக ஒரு காலம் பண பிரச்சனையே இருக்காது. நீங்கள் வளர்க்குறவங்களை கேட்டு பாருங்கள். என்ன அந்த சூழ்நிலைக்கு வேணால் நம்மக்கிட்ட இருக்கிற கம்பேர் பண்ணால் அவங்ககிட்ட குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது பிரச்சனை கிடையாது.
ம்.
அவங்க வாழ்வாதாரத்துக்கு உண்டான போதுமானது. அதை அப்படி தான் எடுத்துக்கிறணும். அவங்கவுங்க வாழ்கிற வாழ்க்கைக்கு உண்டான போதுமான அளவு பணம் அங்கே இருக்கான்னா இருக்குது, அவ்வளோதான். ஸோ பசுமாடு வளர்க்குற இடத்துல பணம் பிரச்சனை இருக்காது, மணி ஃப்ளோ இருக்கும்.
ம்.
பெண் பிள்ளை கட்டாயம் இருப்பாங்க.
மாடுகள், அதுவும் பசுமாடு குறிப்பா வச்சிருக்கக்கூடியவங்க வீட்டுல வந்து மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்றீங்க. இது வரைக்கும் எங்களுக்கு அந்த ஐடியா கிடையாது. இப்போ நாங்க வந்து பசுமாடு வாங்கி வச்சு வளர்க்குறோம் அப்படின்ற பட்சத்துல எங்களுக்கு வந்து தொடர்ந்து மணி ஃப்ளோ இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்குமா சார்?
ஆமாம், நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருக்கணும் இந்த கேள்வியை. கரெக்டாக கேட்டீங்க. சரிங்க, ஏற்கனவே கிராமத்தில் இருந்து சொல்லிட்டீங்க, நாங்கள் நகர்ப்புறத்தில் இருக்கோம், எங்களுக்கு வழி சொல்லுங்கள். ஆமாம், இண்டிவிஜுவல் ஹவுஸ் வச்சுருக்கீங்களா, நீங்கள் வளங்க. எங்கே அதை வளர்க்குறதுனால செலவினங்கள் நம்ம அதிகமாக ஆயிரப்போ போது சில பேருக்கு அப்படி ஒரு பயம். அரசாங்கம் கூட என்ன சொன்னது, பசுமாடுலாம் வளர்க்கக்கூடாதுலாம் ஒன்றும் சொல்லலை, வெளியே கொண்டு வராதிங்க, நடுவில் வந்துட்டு டிராஃபிக்கை உண்டு பண்ணாதீங்க அப்படி தான் சொல்லிச்சே ஒழிய அரசாங்கம் எந்த இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் பசுமாடெலாம் வளர்க்கக்கூடாது அப்படிலாம் சொல்லவே இல்லை.
ம்.
கண்டிப்பாக கிடையாது. ரோட்டில் அவுத்து விட்டுருவாங்க, அதுதான் சரியான வழிமுறை கிடையாது.
ம்.
வளங்களாம் நீங்கள் வீட்டில் வளர்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பண பிரச்சனை இருக்காது, பணம் ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும்.
அதனால் கவலையே படாதீங்க. பணம் பிரச்சனைக்கு தவிர்க்கிறதுக்கு பசுமாடை நாங்கள் வளர்க்குறோம். இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு சொல்லிட்டீங்க ஐயா, நாங்கள் செஞ்சிடுறோம். சரி பரவாயில்ல, இது வரைக்கும் செய்யலை, இனிமேல் செஞ்சிடுறோம்.
ம். அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா இப்போ அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு பால் காய்ச்சறதுக்கு நவீனமா மும்பைல வந்து நேத்து கூட ஒரு பதிவு பார்த்தேன் சார்.
அதுதான் கேள்வி.
இந்த ரோபோ பொம்மை கார் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு பொம்மை மாடு பசுமாடை வாங்கி உள்ள வந்து ஹோமத்துல வந்து விடுற மாதிரிலாம் பாக்குறோம் நம்ம.
ஆமாம், ஏன்னாக்கா ஒரு தனி வீடுனாக்கா வீட்டுக்குள்ளே பசுமாடு அன்றைக்கி நுழையணும் கும்ப இது கிரகப்பிரவேசத்துக்கு.
ம்.
இவங்க 10வது மாடியில் இருந்துட்டு அது உள்ளே வர முடியாது. பார்த்தாங்க, சரி இருக்க இருக்கு ரோபு விட்டுறலான்னு சொல்லி விட்டுட்டாங்க.
விட்ட.
இப்போ அடுத்து இதை நீங்கள் கேட்ட மாதிரி இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு பசுமாடு வாங்கி வளர்த்துருவாங்க. இந்த ப்ரோக்ராம் பார்த்துக்க இப்போ கட்டாயம் செய்யணும், நல்ல விஷயங்கள் தான். அதே நேரத்தில் பசுமாடுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸில் எப்படி வளர்க்குறது? சிம்பிள் தான். எப்படியும் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸுன்னு ஒன்று இருந்ததுனாக்கா அது 20 வீடோ 40 வீடோ எவ்வளோ வீடு இருக்க போகுது. எப்படியும் ஒரு மீட்டிங் போட போகிறாங்க. மாதம் மாதம் மீட்டிங் போட்டுட்டு எதை எதையோ பேச போகிறீங்க. இதை பேசுங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்த மாதிரி பசுமாடு ஒன்று வளர்ப்போம். ஏன்னா மெயின்டெனன்ஸ்னு ஒரு அமௌண்ட் வாங்குறாங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில்.
ம்.
அது ஏன் வாங்குறாங்கன்னா மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அவ்வளோ பேருக்கும். அவ்வளோ இடத்துல பண்ணும்போது மற்ற இந்த சர்வீஸ்லாம் பண்ணுறதுக்காக வாங்குறாங்க. ஆனால் ஒரே ஒரு பசுமாடை வாங்கிக்கிங்க மொத்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு. அதுதான் இடம் ஸ்பேஸ் தான் கண்டிப்பாக இருக்கும். அழகாக விடுங்க, அழகாக வளங்க. வளர்க்குறதுக்கு அதுக்கு ஒரு ஆளை போடு, நியமிங்க, போடுங்க. எல்லார் வீட்டுக்கும் பணம் சேரும் இல்லையா? முடியாதெல்லாம் கிடையாது. எதுக்கும் மீட்டிங் போட்டு என்னென்னமோ பேச போகிறீங்க. என்னென்னமோ பேசுகிறதுக்கு பசுமாடு வளர்க்குறதுக்கு சேர்த்து பேசுங்க. எல்லோரும் ஓகே தான் சொல்ல போகிறாங்க. பணம் எல்லாத்துக்கும் தானே வரப்போகுது. அதனால் செஞ்சுக்கலாம். அதனால் 20 வீடுன்னு அதுங்க 20 மாடுகள் பசுமாடு வளர்க்கணும். ஒன்று வளர்த்துக்குங்க.
ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு கோசாலையில மாடு வாங்கி கொடுத்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு மாடை வாங்கி வைங்க.
ஒன்று அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்லா தான் சொன்னீங்க, ஒன்றும் தவறான விஷயம் கிடையாது.
ம்.
அடுத்து ஆடு.
ம்.
என்ன பசுமாடு ஆடு இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது ஆடு வளர்த்திங்கன்னா அங்கே ஒரு விசேஷம். இது எப்படி பசுமாடு வளர்த்தா பெண் பிள்ளை அங்கே இருக்குமோ, ஆடு வளர்த்திங்கன்னா ஆண் பிள்ளை அங்கே வரும்.
ம். ஆ.
அம்மா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் 3 பெண் பிள்ளை இருக்கும், 5 இருக்கும், 4 இருக்கும், 2 இருக்கும். ஆண் வாரிசே இருக்காது. ஆண் வாரிசு வேணுமா? உங்கள் வீட்டில் ஆடு வளருங்க.
ம். இப்போ ஆட்டுக்குட்டி வளர்த்தோம்னா ஆண் வாரிசு கிடைக்குமா சார்?
ஆடை வளர்த்திங்கனாக்கா ஆண் வாரிசு உண்டாக்கும்.
ம்.
ஏங்க கடவுளுங்கிறவர் என்ன நினச்சிக்கிட்டீங்க எல்லாரும்? கடவுளுங்கிறது வந்துட்டு ஒரு மனிதனுக்குள்ள சக்திகள் எவ்வளோ எவ்வளோ இருக்கும். சில பேர் ராக்கெட்டில் இருக்கிற விட்றாங்க, பைலட் என்னென்னமோ படிக்கிறாங்க, என்னென்னமோ நடக்குது, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஸோ நான் இதை பண்ணுறேன், ஃபார்மெட்டை கண்டுபிடிச்சி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை என்னென்னமோ இருக்குது மனிதர்கள். அதை விட்டுருங்க. அதை தாண்டி பறவை இனத்துக்கும் ஊர்வனத்துக்கும் விலங்கினங்களுக்கும் கால்நடைகள் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு தனி பவர் வச்சுருக்கிறார்.
ம்.
எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒன்று. அந்த பவர் வந்துட்டு நல்லதாக கெட்டது அது அவங்களுக்கு அது நல்லது வச்சிருக்கிற அதுக்கு. அது மாதிரி ஆடுக்கு வந்து அது ஆண் பிள்ளை இருக்கிற வீட்டில் தான் அது இருக்கும். ஆண் பிள்ளை இது இருந்துச்சுன்னா ஆண் பிள்ளை பிறக்கும்.
ம்.
கணவன் மனைவி இருக்கிறாங்க, ஆடு வாங்கி விடுறாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ஆண் குழந்தை இருக்கும். இல்லைங்க, 2 பெண் பிள்ளை அதுக்கப்புறம் பிறந்தது, ஆண் வாரிசு கண்டிப்பாக அங்கே இருக்கும், அவ்வளோதான். பெண் பிள்ளை பிறக்கவே கூடாதெல்லாம் சொல்லலை, இருக்கவே இருக்காதெல்லாம் சொல்லலை, ஆண் வாரிசு கட்டாயம் இருக்கும். அப்படின்னாக்கா ஆண் வாரிசு வேணுன்றவங்க ஆடு வளங்க. சரிங்க, நாங்கள் கிராமத்தில் இருந்துட்டு நாங்கள் நகரத்துக்கு வந்துட்டோம், சிட்டியில் இருக்கிறோம், நாங்கள் வளர்க்கலாமா? ஏன் வளர்க்கக்கூடாது? எங்கள் ஆடு வந்துட்டு அது மட்டும்தான் நினைக்கிறீங்களா? வெறும் ஆண் வாரிசுக்கு மட்டும் இல்லை, ஆடு வளர்த்திங்கனாக்கா அங்கேயும் வந்துட்டு நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய அது கொடுக்குது.
ம். இப்போ வாரிசுன்றத தாண்டி இப்போ வந்து பசுமாட்டுக்கு மணி ஃப்ளோ சொன்னோம். அந்த மாதிரி வந்து ஏதாவது செல்வங்கள ஆடுமே கொண்டு வந்து கொடுக்குமா சார் நம்ம வீடுகள்ல?
அதுக்கு தான் நான் அதை சொல்கிறது, ஆடுகளை வளர்க்குறது சொல்கிறதே வந்துட்டு அதுவும் நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்குதான்.
ம்.
ஆடுக்கும் என்ன கேட்டிங்கனாக்கா, ஆடு இருக்கிற இடத்துலையும் மணி ஃப்ளோ இருக்க தான் செய்யும்.
ம்.
ஏன் ஈவன் கோழி வளர்க்குறீங்கன்னு வைங்களேன், கோழி வளர்க்கலாமா? வளர்க்கலாம்.
ம்.
கோழி வளர்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டே இருப்பீங்க,
ஓ! சொத்துக்கள் குமிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
சொத்துக்கள் குமிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆடு வாங்குறதுக்குன்னா ஆண் வாரிசு, ஆண் வாரிசு வந்துனாலும் ப்ராப்பர்ட்டியும் வரும். கோழி இருக்குது, கோழியை வளர்த்திங்கனாக்கா உங்களுக்கு இது வந்துக்கிட்டே இருக்கும். என்ன வரும்?
ப்ராப்பர்ட்டீஸ் வாங்கிட்டே இருப்போம்.
ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம வாங்கிட்டே இருப்போம்.
கண்டிப்பா இந்த ஒரு பதிவு மூலமா நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கோம் சார். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.